ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 8, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் உங்களுள்ளேயே தான் இருக்கிறான். அவனை சிலையாகவோ படமாகவோ வைத்து நீங்கள் மனவேதனைகளை கொட்டுவதை செவிமடுத்து உங்களுக்கு அமைதியை நல்கும் இறைவனாக வெளி உலகிற்கு வெளிப்படுத்துமாறு உங்களை தூண்டியதும் அவனே. உள்ளிருந்து அவன் அளிக்கும் உத்வேகம், ஆறுதல், மகிழ்ச்சி ஆகியவை இல்லை என்றால் ஆர்ப்பரிக்கும் கடலில் படகின் நங்கூரத்தையும் திசை திருப்பு கட்டையையும் இழந்து மேலும் கீழுமாக தூக்கி எறியப்பட்டு திக்கு தெரியாமல் தத்தளிக்கும் ஒருவனைப் போல பித்து பிடித்து பிதற்ற நேரிடும். அவனை இதயத்தில் இறுக பிடித்து கொண்டு அவன் அமைதியாக கூறும் அறிவுரைகள் மற்றும் ஆறுதல் வார்த்தைகளை கேளுங்கள். அவனுடன் உரையாடுங்கள். அவனது வழிகாட்டுதலின்படி நடந்திடுங்கள். பின்னர் நீங்கள் குறிக்கோளை பத்திரமாகவும் விரைவாகவும் அடைவீர்கள். வழிபடுவதற்கு உங்கள் முன் வைத்திருக்கப்படும் படம், அதற்கு நீங்கள் சாத்தும் மலர்கள், சொல்லும் மந்திரங்கள், மேற்கொள்ளும் விரதங்கள், இரவு கண்விழித்து செய்யப்படும் உபாசனைகள், இவை யாவும் உங்களுள் உறையும் இறைவனை உணர்வதற்கான வழியில் இருக்கும் தடைகளை நீக்கி தூய்மைப்படுத்தும் செயல்பாடுகளே. உண்மையை சொன்னால் நீங்கள் இறைவனே அன்றி தன் சொந்த வீடாகிய ஓட்டை சுமந்து செல்லும் நத்தையைப் போல நீங்கள் சுமந்து கொண்டு செல்லும் இந்த உடல் அல்ல. உடல் மீதான ஈர்ப்பு மறையும் போது அகத்தில் உள்ள தெய்வீக ஜோதி உங்களுடைய சிந்தனைகள், சொற்கள், செயல்கள் ஆகியவற்றை ஒளிரச் செய்யும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 21, 1969. அனைத்து பணிகளும் இறைவனுடையதே. உத்வேகம் அளிப்பவனும் அவனே, உதவுபவனும் அவனே, செயல்படுத்துபவனும் அவனே, சிந்தை மகிழ்பவனும் அவனே, ஆனந்தப்படுபவனும் அவனே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.